My dear friends, இப்போ நான் சொல்ல போகிறது நான் கடவுள் ஆக முடியுமா? இந்த கேள்வி நிறைய பேருக்கு கேட்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதுக்கு விடை தான் என்னென்னு தெரியல. அதை பற்றி தான் இந்த வீடியோ உங்களுக்கு போட போகிறேன். அதாவது நான் எப்படிங்க கடவுள் ஆக முடியும்? கடவுள் வேறு நான் வேறு அப்படின்னு சொல்கிறது ஒரு வகை, நான் தான் கடவுள்னு சொல்கிறது வேறு, நான் எப்படி கடவுள் ஆக முடியும் அப்படின்றது வேறு. இது மூணையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இப்போ நான் எப்படி கடவுளாக முடியும் அப்படின்னும்போது அதுக்கு சொல்லக்கூடிய உதாரணங்கள் அறிவியல் மீதாகவும் மத ரீதியாகவும் சேர்த்து நான் சொல்ல போகிறேன். தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்களே? அதாவது நம்முடைய ஆத்மா அது எங்கே தோன்றினது அப்படின்னு நிறைய பேருக்கு இன்னும் இந்த புரியல. ஏன்னா ஆத்மான்னு ஒன்று இருக்கானே சந்தேகம், அது எப்படி தோன்றினது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதாவது பல கோள்களை சேர்ந்தது ஒரு நட்சத்திரம், பல நட்சத்திரங்கள், பல கோடி நட்சத்திரங்களை சேர்ந்தது ஒரு அண்டம், பல அண்டங்களை சேர்ந்தது ஒரு பேரண்டம், பல பேரண்டங்களை சேர்ந்தது ஒரு பிரம்மாண்டம். அதாவது பிரம்மனுடைய அண்டம், அண்டம்னாக்க கருன்னு அர்த்தம். பிரம்மனுடைய கரு அதுதான். ஒரு சிலர் அது ஒரு பிரம்மனுடைய உலகம்னு சொல்லுவாங்க. இது பிரம்மனுடைய கருவாகவே நான் சொல்கிறேன். இப்போ அதில் பல நட்சத்திரங்கள், கோடிக்கணக்கான நட்சத்திரங்கள் வெளியில் வரும்போது அதில் பெரிய நட்சத்திரங்கள் மட்டும் இல்லை, குட்டி குட்டி நட்சத்திரங்களும் வந்தது. அது காலப்போக்கில் குறைஞ்சினே வந்து இன்றைக்கு பல உயிர்களாக அது மாறிட்டு இருக்குது. அதனால தான் அது என்ன செய்கிறாங்க, அது அழிஞ்சிடணும், இல்லை வேற ஒரு உடலில் சேரணும், அல்லது இங்கேருந்து அடுத்த உலகத்துக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டுருக்குறாங்க. இப்போ இந்த அளவில் இருக்கக்கூடிய அப்படி இருக்கும்போது நான் எப்படி கடவுளாகவும், அந்த ஆத்மா எப்படிங்க கடவுளாக முடியும் அப்படின்னு உங்களுடைய கேள்விகள் அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்க. ஏன்னா ஆத்மா எப்படி கடவுளாகும் அப்படின்னா, ஆத்மா தான் இந்த பிரபஞ்சத்திலேருந்து வந்தது, பிரம்மாண்டத்திலேருந்து வந்தது. அதோடைய ஒரு துணுன்றதில் அதுதான் கடவுள். பிரம்மனுடைய ஒரு பிரிவு தான் நம்ம எல்லாருமே. அப்போ இந்த இது எப்படி ஒரு, இது நான் எப்படிங்க அதில் வருவோம் பார்ட்னர் ஆக முடியும் அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. இப்போ நான் ஒரு வீடு, இது யார் வீடு கேளுங்க, என்னோடய வீடுங்க. இது யாருடைய காருங்க? என்னுடைய காருங்க. நான் படுக்கிற கட்டில் என்னுடைய கட்டில். எங்கடா உனக்கு அடிப்பட்டது எங்கே? என்னுடைய உடலில். இவைகள் எல்லாமே என்னுடையது, என்னுடையது, என்னுடையது. அப்போ இந்த உடலும் என்னுடையது. இந்த உடல்ன்றது வந்து ஒரு செக்யூரிட்டி. இந்த security may secure our soul. நம்முடைய ஆத்மாவுக்கு செக்யூர் பண்ணுறதுக்காக இருக்கக்கூடிய இந்த உடல் தான் இது. ஆக இதுதான் இந்த ஆத்மா தான் உண்மையை தவிர இந்த உடல் உண்மை இல்லை. ஏங்க அப்புறம் வணங்கணும் அப்படின்னா, வணங்குறது ஒரு செக்யூரிட்டியை வணங்குறத விட ஒரு ஆத்மா வணங்குறது மேன்மை. அதனால தான் நம்ம கையை வணங்கி ரெண்டு கையும் வச்சு வணங்குறோம். வணங்கும்போது இதயத்திட்ட வச்சு இதயத்துக்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. இந்த ஆத்மா இன்னொரு ஆத்மாவை பார்த்து டைரெக்டாக அதுக்கு கை கால் உடல் எதுவுமே கிடையாது. அது இன்னொரு உடலை வந்து அது இது எடுத்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்குது ஒரு செக்யூரிட்டியாக. அந்த செக்யூரிட்டி தான் உங்களுக்கு வணக்கம் வைக்கிறாரு. ஒரு செக்யூரிட்டி இன்னொரு செக்யூரிட்டிக்கு வணக்கம் வைக்கிறாரு. பார்க்கும்போது அது எப்படிங்க செக்யூரிட்டிக்கு செக்யூரிட்டி வச்சு அப்படியே கடவுளாக முடியும் அப்படின்னாக்கா, உடல் இல்லாத அந்த ஆத்மா இன்னொரு உடல் இல்லாத அந்த ஆத்மாவுக்கு வணக்கம் வைக்குது அப்படின்றது தான் பொருள். புரியுதுங்களா? இப்போ இது சொல்கிறீங்களா, இது தமிழர் பண்பாடு அப்படின்னீங்க. இது தமிழர் பண்பாடு அப்படின்றது மட்டும் இல்லை, இதுதான் பிரம்மசூத்திரத்துடைய ரகசியங்கள். புரியுதுங்களா? அந்த பிரம்மசூத்திரத்தோட ரகசியம் வேற ஒன்றும் இல்லை, நீ தான் பிரம்மம், நீ தான் எல்லாமே அப்படின்றது அந்த பிரம்மசூத்திரத்துடைய ரகசியம். அதனால் யார் நான், யார் கடவுள். நான் எங்கேருந்து வந்தேன்? பிரம்மத்திட்ட வந்தேன், பிரம்மத்திலே வந்தேன். ஆக நான் தான் பிரம்மம், நான் தான் கடவுள். புரியுதுங்களா? இப்போ இது புரியலன்னா கேளுங்க, அடுத்து சொல்லி காப்பிகளும் போடுறேன். Thank you. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.